ஓடிடி யில் படம் பார்ப்பது தற்போது மக்கள் மத்தியில் மிகவும் பரவலாகி வருகிறது. முன்பெல்லாம் திரையரங்குகளில் வெளியாகும் குறிப்பிட்ட ஒரு சில படங்கள்தான் ஓடிடி தளங்களில் வெளியாகும். ஆனால் சமீப காலமாக படங்கள் நேரடியாக ஓடிடி தளங்களில் வெளியாகி வருவது வழக்கமான ஒன்றாக மாறிவிட்டது. பல ஜானர்களை உள்ளடக்கியதுதான் ஓடிடி தளம். நீங்கள் திரில்லர் பட பிரியர்களாக இருந்தால் அப்போது நிச்சயம் நீங்கள் பார்க்க வேண்டிய ஐந்து திரில்லர் படங்கள் இதுதான். சைலன்ஸ் இரண்டு, The Night Owl Bar Shoot Out, ZEE ஐந்து. மிரளவைக்கும் மிஸ்ட்ரி திரில்லரான இந்த படத்தில் மனோஜ் பாஜ்பாய், பிராச்சி தேசாய், பாருல் குலாட்டி ஆகியோர் லீட் ரோலில் நடித்துள்ளனர். கதையின்படி ஏசிபி அவினாஷ் மற்றும் அவரது குழுவினர் தி நைட் அவுல் பாரில் நடந்த துப்பாக்கிச்சூடு குறித்த விசாரணையில் ஈடுபடுகின்றனர். விசாரணையில் பல திடுக்கிடும் தகவல்களும் எதிர்பாராத திருப்பங்களும் வெளிவருகிறது. இந்த படம் ஒரு நல்ல மிஸ்ட்ரி கதை மட்டுமல்ல, கிரைம் இன்வெஸ்டிகேஷனில் ஏற்படும் இன்னல்களையும் இந்த படத்தில் தெளிவாக காட்டப்பட்டிருக்கும். Murder Mubarak Netflix, ஹோமி அடஜனியா இயக்கிய இந்த மிஸ்ட்ரி thriller படத்தில் பன்கஜ் திரிபாதி, சாரா அலி கான், விஜய் வர்மா ஆகியோர் லீட் ரோலில் நடித்துள்ளனர். கரிஷ்மா கபூர், சஞ்சய் கபூர், அஷிம் குலாட்டி, டிம்பிள் கபாடியா ஆகியோர் துணை கதாபாத்திரங்களில் நடித்துள்ளனர். கொலை சம்பவம் குறித்த விசாரணையில் ஈடுபடும் போலீசாருக்கு கொலையின் பின்னணியில் இருக்கும் மர்மம் குறித்து தெரியவருகிறது. அதன்பின் இதை சுற்றி நடக்கும் சம்பவங்கள்தான் கதை. கதக் சிங் ஜி ஐந்து. இந்த மிரள வைக்கும் thriller படத்தில் நடிகர் பங்கஜ் திரிபாதி ஏ கே ஸ்ரீவத்சவா என்ற லீட் கதாபாத்திரத்தில் நடித்துள்ளார். ரெட்ரோகிரேட் அம்னீசியா என்ற வியாதியால் பாதிக்கப்பட்டிருக்கும் ஸ்ரீவத்சவா தான் யார் என்பதை கண்டுபிடிக்க பல்வேறு கோணங்களிலிருந்து தடயங்களை ஒன்றாக சேர்க்க முயற்சிக்கிறார். அந்த தேடலின் போது சிட் பண்ட் முறைகேடு ஒன்றையும் சரிசெய்ய முயற்சிக்கிறார். இதன் மூலம் வெளிவரும் பல தடுக்கிடும் உண்மைகள்தான் படத்தின் கதை. மெரி கிறிஸ்துமஸ் Netflix, ஸ்ரீராம் ராகவன் இயக்கத்தில் வெளியான மிஸ்ட்ரி thriller திரைப்படம்தான் மெரி கிறிஸ்துமஸ். இந்த படத்தில் விஜய் சேதுபதி மற்றும் கத்ரினா கைப் லீட் ரோலில் நடித்துள்ளனர். கிறிஸ்துமஸ் அன்று நடக்கும் கொலை, விஜய் சேதுபதியின் ஆல்பர்ட் கதாபாத்திரத்தை சுற்றி நடக்கும் மர்மம்தான் படத்தின் கதை. ஜானே ஜான் Netflix, சுஜோய் கோஷ் இயக்கத்தில் வெளியான திரைப்படம் ஜானே ஜான். இந்த படம் வெளியாகி பலரின் பாராட்டுக்களை பெற்றது. கொடுமைக்கார முன்னால் கணவன் கரீனாவின் வாழ்க்கையில் மீண்டும் நுழைவதால் ஏற்படும் திடீர் திருப்பங்கள், ஒரு கட்டத்தில் அவனை கொலை செய்யும் கரீனா அந்த கொலையை எவ்வாறு மறைக்கிறார், அதில் இருக்கும் மர்மம் இவற்றை சுற்றி நகரும் கதைதான் ஜானே ஜான் திரைப்படம்.